வழக்கம் போல கிருஷ்ணதேவராயர் சிம்மாசனத்தில் வந்து நிதானமாக உட்கார்ந்தார். அவை முழுக்க ஒரு தடவை கண்ணால் அளந்தார். அப்புறம் லேசாக ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பை பார்த்தாலே தெரியும், சாதாரண சிரிப்பு இல்லை. சரி, இன்னைக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நினச்சார். அப்போ தான் மன்னர் சொன்னார், ஒரே கேள்வி, ஒரே நிபந்தனை, யாரும் இங்கே பொய் சொல்லக்கூடாது. இப்போ சொல்லுங்க, நீ புத்திசாலியா? அவ்வளவுதான். அந்த ஒரு கேள்வி கேட்டதுமே அரண்மனை முழுக்க ஒரு செகண்ட் சைலன்ஸ். ஏன்னா கேள்வி சிம்பிள் தான், ஆனால் பதில் சொன்னால் மாட்டிக்க வேண்டிய கேள்வி. யாரும் முன்னாடி வரல. எல்லோரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே நின்னாங்க. நீ போன்னு சொல்கிறாங்க, ஆனால் போகிறதுக்கு யாருக்குமே மனசு வரல. கடைசியில் வேற வழி இல்லாமல் முதலமைச்சர் தான் முன்னாடி வந்தார். மார்பை நிமித்திக்கிட்டு என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம்னு தைரியமாக நின்னார். ஆமாம் அண்ணா, நான் புத்திசாலி. அந்த வார்த்தையை கேட்டதுமே மக்களவையில் பல பேருக்கு சிரிப்பு வருது. ஆனால் வெளியில் காட்டிக்க முடியலை. ஏன்னா தன்னைத்தானே புத்திசாலின்னு சொல்கிறது ரொம்ப தைரியமான விஷயந்தான். அடுத்ததாக இன்னொரு அமைச்சர் வந்தார். இவர் கொஞ்சம் ஓவராத்தான். மன்னா, நான் ரொம்ப பெரிய புத்திசாலி. பெரியன்னு சொன்னதும் பல பேருக்கு எவ்வளவு பெரியதுன்னு கேட்கணும் போல இருந்துச்சு. ஆனால் கேட்க முடியலை. இவரே தொடர்ந்து பேசிட்டார். நான் பேச ஆரம்பித்ததும் எல்லோரும் அமைதியாகிட்டாங்க. இந்த அமைதி மரியாதையால் வந்ததா அல்லது பயத்தால் வந்ததா? அதுக்கு பதில் சொல்ல யாரும் முன் வரல. அதுக்கு பிறகு அறிஞர்கள் வந்தாங்க. புத்தக மூட்டையோட அறிவு எல்லாம் அவங்களோட முகத்தில் தெரிந்தது. மன்னா, எங்களுக்கு சாஸ்திர அறிவு இருக்கு, சாஸ்திரம் இருக்கு, சாதாரண அறிவு எங்கன்னு பல பேருக்கு தோணுச்சு. ஆனால் அதையும் வெளியில் சொல்லலை. மன்னர் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கார். முகத்தில் சிரிப்பும் இருக்கு, ஆனால் எதுவும் சொல்லலை. அப்போதுதான் தெனாலிராமன் மெதுவாக முன்னாடி வந்தான். அவசரம் இல்லை, பதட்டமும் இல்லை, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு அமைதி. மன்னர் கேட்டார், ராமா, நீ புத்திசாலியா? தெனாலிராமன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், மன்னா, இவ்வளவு பேர் பேசிட்ட பிறகு இந்த கேள்வியை என்கிட்ட வந்ததே ஒரு பெரிய விஷயம்தான். அப்புறம் கொஞ்சம் நிதானமா, நான் ஆமுன்னு சொன்னா எல்லாருக்கும் கோபம் வரும், இல்லைன்னு சொன்னா நீங்கள் அப்போ எதுக்கு வந்தீங்கன்னு கேட்பாங்க. அதனால் மன்னா, நான் புத்திசாலியா இல்லையாங்கிற தீர்ப்பு சொல்கிற அளவுக்கு எனக்கு புத்தி இல்லை. அந்த தீர்ப்பை நீங்க தான் சொல்லணும், அவ்வளவுதான். மன்னர் இதை கேட்டதையுமே சிரித்தார். இந்த தடவை மனசு விட்டு சிரிச்சார். நான் கேள்வி கேட்டேன், நீங்க எல்லோரும் உங்களையே காட்டிக்கிட்டீங்க. ஆனா இவன் தன்னை பற்றி பேசாம மற்றவங்களை பேச வந்தான். அதனால உண்மையான புத்திசாலி தெனாலிராமன் தான். அரண்மனை முழுக்க சிரிப்பு. தெனாலிராமன் கடைசியில சிம்பிளா சொன்னான், மன்னா, புத்திசாலி எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டான். சில கேள்விக்கு நம்மளையே யோசிக்க வைப்பான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.